பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. இன்றைய சிறப்பான ஒரு தீர்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். 6-6-2025 அன்று சென்னை உயர்நீதிமன்றம் தலைமைச் செயலாளர்கள் மீது சென்னை உயர்நீதிமன்றம் அவமதிப்பு நடவடிக்கைகளை தொடங்கியது. இந்த வழக்கினுடைய விவரம் பார்ப்போம். சோம்பல் மனப்பான்மை கருணை நியமன உத்தரவுகளை பின்பற்றாததற்காக 2023 முதல் பணியாற்றி வரும் தலைமைச் செயலாளர்கள் மீது சென்னை உயர்நீதிமன்றம் அவமதிப்பு நடவடிக்கைகளை தொடங்கியது. சென்னை உயர்நீதி அரசர்களின் புதிய தீர்ப்புகள். கருணை நியமனம் தொடர்பான ரிட் மனுவை விசாரித்த போது 2023 ஆம் ஆண்டு பிறப்பிக்கப்பட்ட முந்தைய உத்தரவு நிறைவேற்றப்படவில்லை என்பது சென்னை உயர்நீதிமன்றத்தின் கவனத்திற்கு வந்தது. கருணை அடிப்படையில் நியமனம் தொடர்பான முந்தைய உத்தரவுகளை தலைமைச் செயலாளர்கள் பின்பற்றாததை அடுத்து சென்னை உயர்நீதிமன்றம் தானாக முன்வந்து நடவடிக்கை எடுத்து செப்டம்பர் 2023 முதல் ஜூன் 6, 2025 வரை தமிழ்நாடு அரசின் தலைமைச் செயலாளராக பணியாற்றிய அனைத்து அதிகாரிகள் மீதும் அவமதிப்பு வழக்கை பதிவு செய்ய பதிவாளருக்கு உத்தரவிட்டுள்ளது. கருணை நியமனம் தொடர்பான ரிட் மனுவை விசாரித்தபோது செப்டம்பர் 19, 2023 அன்று பிறப்பிக்கப்பட்ட முந்தைய உத்தரவு பின்பற்றப்படவில்லை என்பது உயர்நீதிமன்றத்தின் கவனத்திற்கு வந்தது. அதன்படி அந்த 4 வழக்குகளையும் பட்டியலிடுமாறு நீதிமன்றம் பதிவாளருக்கு உத்தரவிட்டது. நீதிபதி பட்டு தேவானந்த் தலைமையிலான தனி அமர்வு, தற்போதைய பிரச்சினை பல அதிகாரிகளின் சோம்பேறித்தனமான அணுகுமுறையை ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. நீதிக்காக நீதிமன்றத்தை அணுகும் சாமானியர்கள் மற்றும் ஏழை வழக்குரைஞர்கள் மீது அவர்களுக்கு எந்த அக்கறையும் இல்லை என்று தெரிகிறது. இந்த நீதிமன்றத்தின் உத்தரவுகளை பிறப்பித்த பிறகும் ஏழை வழக்குரைஞர்கள் நீதியின் பலனை அனுபவிக்கும் நிலையில் இல்லை. நீதிமன்ற உத்தரவுகளை செயல்படுத்தாத மற்றும் துணிச்சலுடன் செயல்படும் அதிகாரிகளுக்கு ஒரு தெளிவான செய்தியை அனுப்ப இந்த நீதிமன்றம் 2020 ஆம் ஆண்டின் WPN 2621 மூன்றாவது பிரதிவாதிக்கு எதிராக தானாக முன்வந்து அவமதிப்பு நடவடிக்கைகளை தொடங்க விரும்புகிறது என்று கூறியது. மனுதாரர் சார்பாக வழக்கறிஞர் we. Ajoy Ghosh ஆஜரானார். எதிர் மனுதாரர் சார்பாக நிலையான வழக்கறிஞர் ஏ. சுந்தரவதனம் ஆஜரானார்.
வழக்கின் உண்மை பின்னணி: 1972 முதல் 2023 வரை கருணை அடிப்படையில் நியமனம் வழங்கும் திட்டத்தை செயல்படுத்த மாநில அரசு பிறப்பித்த பல்வேறு அரசு உத்தரவுகளையும், மார்ச் 8, 2023 தேதியிட்ட தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாடு Q1 துறையின் GOMS number 33இல் அறிவிக்கப்பட்ட தமிழ்நாடு குடிமைப் பணி கருணை அடிப்படையில் நியமன விதிகள் 2023 ஐயும் பரிசீலித்த பிறகு நீதிமன்றம் பரிசீலித்தது. கருணை அடிப்படையில் நியமன திட்டத்தின் பலனை மாநில அரசு மற்றும் அதன் கருவிகளில் பணிபுரியும் இறந்த ஊழியரின் சட்டப்பூர்வ வாரிசுகளுக்கு நீட்டிக்கும் போது மேற்கூறிய விதிகளில் பல குறைபாடுகளையும் நீதிமன்றம் கவனித்தது. மூன்றாவது பிரதிவாதியான தமிழ்நாடு அரசின் தலைமைச் செயலாளரை இறந்த ஊழியர்களின் சட்டப்பூர்வ வாரிசுகளுக்கு கருணை அடிப்படையில் நியமனம் வழங்குவதற்கான காலக்கெடுவை நிர்ணயிக்க தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் கருணை அடிப்படையில் நியமன விதிகள் 2023ஐ திருத்துவதற்கு தேவையான பரிந்துரைகளை வழங்க ஒரு குழுவை அமைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டது. கருணை அடிப்படையில் நியமனம் செய்யப்பட்டவர்களின் மாநில வாரியான பட்டியலை பராமரிப்பதற்கான சாத்தியக்கூறுகளுக்கான பரிந்துரையை பரிசீலிக்கவும் 2 மாதங்களுக்குள் குழுவிடமிருந்து அறிக்கையை பெற நடவடிக்கை எடுக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. எடுக்கப்பட்ட நடவடிக்கை அறிக்கையை 3 மாதங்களுக்குள் பரிசீலனைக்கு வைக்குமாறு தலைமைச் செயலாளர் நீதிமன்றம் கேட்டுக்கொண்டது. இருப்பினும் இந்த நீதிமன்றம் உத்தரவிட்ட காலத்திற்குள் அத்தகைய அறிக்கை எதுவும் தாக்கல் செய்யப்படவில்லை. பகுத்தறிவு: முந்தைய உத்தரவில் செய்யப்பட்ட அவதானிப்புகள் மற்றும் கண்டுபிடிப்புகளை கருத்தில் கொண்டு இந்த பிரச்சனையை சரியான கண்ணோட்டத்தில் ஆராய தலைமைச் செயலாளர் ஒரு குழுவை அமைக்கவில்லை என்று பெஞ்ச் குறிப்பிட்டது. இந்த உண்மைகள் அனைத்தும் பரிசீலித்த பிறகு மூன்றாவது பிரதிவாதி, அதாவது தமிழ்நாடு அரசின் தலைமைச் செயலாளர், இந்த நீதிமன்றத்தின் உத்தரவை உண்மையாக நிறைவேற்ற தவறிவிட்டார் என்பது இந்த நீதிமன்றத்தின் முதல் பார்வை கருத்து என்று அது கூறியது. அதே நேரத்தில் நீதிமன்ற உத்தரவுகளை அவமதித்து அவற்றை உண்மையாக நிறைவேற்றிய மூன்றாவது பிரதிவாதியின் அணுகுமுறைக்கு இந்த நீதிமன்றம் தனது ஆழ்ந்த வேதனையையும் அதிருப்தியையும் வெளிப்படுத்துகிறது. மாநில நிர்வாகத்தின் தலைவராக இருக்கும் மூன்றாவது பிரதிவாதி நீதிமன்ற உத்தரவை செயல்படுத்தாமல் அதை இலகுவாக எடுத்துக்கொள்ளும்போது மாநில அரசில் பணிபுரியும் அவரது துணை அதிகாரிகள் நீதிமன்ற உத்தரவுகளை உண்மையாக செயல்படுத்துவார்கள் என்று இந்த நீதிமன்றம் எதிர்பார்க்க முடியாது. மாநில அரசு அதிகாரிகள் தாமதமான மன்னிப்பு மனுக்களுடன் ரிட் மேல்முறையீடுகளை தாக்கல் செய்ய தேர்வு செய்வதை குறிப்பிட்ட பெஞ்ச், நீதிமன்றம் அவமதிப்பு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு நீதிமன்றத்தால் சட்டப்பூர்வ அறிவிப்புகள் பிறப்பிக்கப்படும் போது தாமதமாக மேல்முறையீடு செய்வது மாநில அரசு அதிகாரிகளின் பழக்கமாகிவிட்டது என்றும் அத்தகைய நடைமுறை ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று குறிப்பிட்டது. எனவே அதன்படி 19/9/2023 முதல் இன்று வரை தமிழ்நாடு அரசின் தலைமைச் செயலாளராக பணியாற்றிய அனைத்து அதிகாரிகளின் விவரங்களையும் பெற்று அவர்கள் மீது நீதிமன்ற அவமதிப்பு சட்டம் 1971இன் விதிகளின் கீழ் இந்திய அரசியலமைப்பு பிரிவு 215 உடன் சேர்த்து படித்து பார்த்து அடுத்த விசாரணை தேதிக்குள் தங்கள் பதிலை சமர்ப்பிக்க உதவும் வகையில் அவர்களுக்கு நோட்டீஸ் அனுப்புமாறு சென்னை உயர்நீதிமன்றம் பதிவாளருக்கு உத்தரவிடப்படுகிறது என்று பெஞ்ச் உத்தரவிட்டது. இந்த விஷயம் இப்பொழுது ஜூன் 20, 2025 அன்று பதிவேற்றப்பட்டது. வழக்கு தலைப்பு: வி. நித்யா எதிர் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கோயம்புத்தூர் லிமிடெட் அண்ட் பிற வழக்கு. வழக்கு எண் WP numbers 2621 9953 14002 மற்றும் 1556 6/2020. இன்றைய மேலும் மேற்கோள் காட்டப்பட்ட வழக்குகளில் வரக்கூடிய சட்டப்பிரிவுகள்: நீதிமன்ற அவமதிப்பு சட்டம் 1971இன் விதிகளின் கீழ் இந்திய அரசியலமைப்பு பிரிவு 215 ஒரு உயர்நீதிமன்றத்திற்கு அவமதிப்பை தண்டிக்கும் அதிகாரத்தை வழங்குகிறது. விளக்கம்: நீதிமன்ற அவமதிப்பு, கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட். நீதிமன்றத்தின் கண்ணியத்தை அல்லது அதிகாரத்தை அவமரியாதை செய்யும் செயலை நீதிமன்றம் அவமதிப்பு என்கிறோம். நீதிமன்ற அவமதிப்பு சட்டம் 1971 ஆம் ஆண்டு இயற்றப்பட்ட அந்த சட்டம் நீதிமன்ற அவமதிப்பு குற்றத்தை வரையறுத்து தண்டனையை விதிக்கும் விதிகளை பற்றி கூறுகிறது. பிரிவு 215. இந்திய அரசியலமைப்பின் பிரிவு 215 ஒவ்வொரு உயர்நீதிமன்றத்திற்கும் தன்னை அவமதிப்பதற்காக தண்டிக்கும் அதிகாரத்தை. பிரிவு 215. இந்திய அரசியலமைப்பின் பிரிவு 215 ஒவ்வொரு உயர்நீதிமன்றத்திற்கும் தன்னை அவமதித்ததற்காக தண்டிக்கும் அதிகாரத்தை அளிக்கிறது. நீதிமன்றத்தின் கண்ணியம் மற்றும் நீதி நிர்வாகத்தை சீர்குலைக்கும் செயல்களுக்கு எதிராக தண்டனை வழங்க இந்த சட்டம் அனுமதிக்கிறது. இந்த சட்டத்தின் நோக்கம் நீதித்துறையை நியாயமற்ற தாக்குதல்களிலிருந்து பாதுகாத்தல், நீதித்துறையின் நற்பெயர் பொதுமக்களின் பார்வையில் திடீரென வீழ்ச்சியடைவதை தடுப்பது, நீதிபதிகள் பயம், தயவு, பாசம் அல்லது தீய எண்ணம் இல்லாமல் வழக்குகளை தீர்ப்பதற்கான தங்கள் கடமைகளை செய்ய உதவுதல். இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு சிறப்பு. நன்றி, வணக்கம்.